ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய காலை வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? S.Dhanamagiya சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்றைக்கி கம்பெனியில் என்ன வேலைன்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், இது பூராமே 300 ml. வைகாசி வந்து கல்யாண முகூர்த்தம்ல, அதனால் வந்து ஆர்டர் நிறைய வந்திருக்கு. இது 300 ml. இது வந்து டேட் அடிக்காமல் இருக்குது பாருங்கள். இது டேட் அடிச்சிருக்குது, இது டேட் அடிக்கணும். இது வந்து 1/2 லிட்டர். 300 ml back பண்ணால் இப்படி தான் இருக்கும். 300 ml back பண்ணால் இப்படி தான் இருக்கும். ஓகேவா? இது வந்து 2 லிட்டர், 2 லிட்டர் போட்டு வச்சுருக்கோம். எல்லாமே ஆர்டர் வந்திருக்குது. இது 20 லிட்டர். ஓகேவா? ஆர்டர் நிறைய வந்திருக்கு. வைகாசிக்கு நிறைய ஆர்டர் வந்திருக்கு. நிறைய வேலை. நேற்று கவுசி நாங்கள் அனுப்பிட்டோம். இன்றைக்கி லோடு போகணும். இது 1/2 லிட்டர். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வேலையை பார்க்குறோம். சரியா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ஒர்க் நிறைய இருக்குது இன்றைக்கி ஒர்க்கு.